அதே மாதிரி அந்த பர்தா சம்பந்தப்பட்ட சட்டம், புரியுதா? முடிஞ்ச வரைக்கும் விபச்சாரம் செய்வதற்கான எந்த வாய்ப்பும் தரவே படாது. கல்யாணம் ஈஸியாக இருக்கும். கல்யாணம் வந்து சும்மா பேசிகிட்டே இருப்பாங்க. ஓகே ஓகே, நல்ல பையனாக இருக்காரு, உங்களுக்கு பிடிச்சிருச்சா, ஓகே ரைட் ஓகே, ஏப்பா டக்குன்னு ஒன்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அந்த ரசூல்லா அந்த சபையில் ஹதீஸில் கூட பார்க்கலாம். ரசூல்லாட்ட ஒரு பெண்மணி வருவாங்க, அல்லாவுடைய தூதரே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு ஒன்று ரசூல்லா அப்படியே தலையை கீழே போட்டிருப்பாங்க. இன்னொருத்தர் எழுந்திருப்பார், அல்லாவுடைய தூதரே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன வச்சிருக்கிறேம்மா, எதுவும் இல்லை அப்படி மாதிரி ஏதோ ஒன்று ஒரு மகாரை கொடுத்து அங்கேயே ஸ்பாட்லேயே கல்யாணம் நடந்துடும். அவ்வளோதான். இவ்வளோ ஈஸியாக இருந்துருச்சுன்னா விபச்சாரம் ஏன் பண்ணுறோம்? இன்னைக்கு கல்யாணம் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளா பண்ணிட்டோம், இத்தனை பேர் வந்தே ஆகணும், எங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள் பெருசு, எந்த ஃபேமிலி சர்க்கிள் சின்னது, எல்லா கோச்சிக்குவான் கோச்சிக்குவான். நீ என்னத்தை தான் ஊரு பூரா சொல்லட்டி சொல்லட்டி பத்திரிக்கை வச்சாலும் ஒரு குரூப்பு கடைசியாக உன்னை காரி தான் துப்பும். அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷனு, வீட்டில் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வேணால் ஒரு ரவுண்டை அனுப்பிவிட்டு இவங்க தான்ப்பா இவங்க தான்ப்பான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ கால் மூலமாக கூகுள் மீட்டிங் மூலமாக கல்யாணம் நடத்தி போயிட்டே இருக்கலாம். அவன் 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 வீட்டில் பெட்ரோல் செலவு மிச்சம், புரியுதா? யாரும் வந்து இன்றைக்கி வந்து சாப்பாடுக்குன்னு அலைஞ்சிட்டு வர்றதெல்லாம் இல்லை. ஆல்ரெடி ஓவர் டோஸாக சாப்பிட்டு அது எப்படி குறைக்கிறதுக்குன்ட்டு வழி அது அந்த மாதிரியான ஆட்கள் தான் இருக்காங்க. அதுவும் அந்த தின்னு கெட்ட ஃபேமிலிஸ் தான் நம்மெல்லாம், புரியுதா? நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து சாப்பிட முடியாதுப்பா, சாப்பிட எல்லாம் போடு போடுங்கிற ஆள் இல்லை, வேணாம் வேணாங்கிற ஆள் தான் இருக்காங்க. அப்போது இதெல்லாம் வந்து ரசூலா காலத்தில் வந்து இதெல்லாம் பண்ணப்பட்டுச்சு. அதனால் என்ன, விபச்சாரமும் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுருச்சு.